அப்படியே அப்படியே நில்லுங்க சார்.
சூர்யா சூர்யா கூலிங் கிளாஸ் போட்டுருக்கீங்களா?
இருக்காரு சார், இருக்காரு. இல்ல
கண்ணாடி போட்டு முன்னாடி இல்ல, நீங்க மாவட்டத்தில் வாங்க.
இல்ல இல்ல, மாவட்ட தலைவர் நிக்கிறார்.
நல்ல விஷயங்கள் நாட்டில் எது இருந்தாலும் அனுமதி மறுப்பு. அவங்க சம்பந்தமா எந்த விஷயங்கள் இருந்தாலும் உடனே காவல்துறை நிறைய முன்னுரிமை கொடுத்து காவல்துறையே போய் இருந்து அந்த விஷயங்கள்லாம் நடந்தது. ஒரு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு முன்னால திமுக என்ன அட்டகாசம் பண்ணாங்களோ அப்பெல்லாம் தோல்ல துண்டு போட்டு ஸ்டேஷன்ல போய் சேர் தூக்கி போட்டு வட்டம் குட்டம்னு இருப்பாங்க. இப்ப அதே மாதிரி நிலைமைக்கு இன்னைக்கு ஒரு திமுகவுடைய அராஜகமான ஒரு போக்குக்கு இன்னைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டிருக்கு. வெகு விரைவில் அது மாற்றப்பட வேண்டும்.
ஆனா இப்போ இந்த திருச்சி வேலுசாமி காங்கிரஸ் நிர்வாகி, அவர் வந்து பிஜேபி காங்கிரஸுக்கு எதிராகவும் விஜய்க்கு ஆதரவாகவும் பேசுறதுக்காக நீங்க பணம் கொடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி திமுக தரப்புல ஒரு
இதெல்லாம் சாதாரண தலைவர்கிட்ட போய் இதெல்லாம் கேள்வி, இந்த கேள்வியெல்லாம் ஒரு இதா
நீங்க தலைவர்.
வேற வேற ஏதாவது ஒரு கொஞ்சம் உருப்படியான கே- நல்ல கேள்வி கேளுங்க.
வேற ஏதாவது பேச, வேற ஏதாவது சொல்லு.